ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நானும் உங்கள் சப்போர்ட் நல்லா இருக்கிறேன். ஸோ பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, செம குளிருங்க. ஸோ இப்போ நான் எங்கடா முண்டை கட்டிட்டு இருக்கிறேன்னு பார்க்குறீங்க. பக்கத்து காட்டுக்காரரு பையன் கல்யாணங்க. ஸோ வெள்ளோட்டில் இருக்கிற சதாமகாலில் தான் ரிசப்ஷனு. ஸோ அதனால் நானுமே பக்கத்தில் அண்ணியும் வந்து கிளம்புறோம். ஸோ அதனால் வந்து இப்போது இந்த சட்டை பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் வீடு எனக்கு எடுத்து கொடுத்தது, கோயில் கும்பாபிஷேகத்துக்கு எடுத்து கொடுத்த ப்ளூ கலரு. ஸோ அதை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அயன் பண்ணி வச்சுருந்தேன். முதல்ல வந்து அயன் பண்ணாமல் போட்டு போயிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அயன் பண்ணாமல் போட்டு போக முடியல, அந்தளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா அயன் பண்ணி ஒரு டைம் ரெண்டு டைம் போட்டு போனதுக்கப்புறம் அயன் பண்ணாமல் சுருக்கு சுருக்காச்சும் நல்லாவே இல்லை. அதனால் அயன் பண்ணி போட்டுக்கிறது. ஸோ இந்த பேஸ்லெட் பார்த்தீங்கன்னா அம்மா வாங்கி கொடுத்தாங்க. இன்னொன்று பேஸ்லெட் வெளியில் வந்து காப்பு மாதிரி பண்ணலான்னு பார்க்குறேன், அது கரெக்டாக அமைய மாட்டேங்குது. கூடிய சீக்கிரம் அதையும் பண்ணணும். ஸோ அதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அணியெல்லாம் முடிச்சுட்டு இந்த சாக்லேட்டு பர்ஃப்யூம், அதுக்கப்புறம் சந்தன பொட்டு. ஸோ மொதல் வந்து சந்தன பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே குங்குமம் வைப்பேன். இப்போ வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு மேரேஜுக்கு அப்புறம் வெறும் சந்தனம் மட்டும்தான் வச்சுக்கிறது. ஸோ அதை பார்க்க கொஞ்சம் டீசெண்டாக இருக்குங்காட்டி அதோட இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதனால் இதை வச்சுக்கிட்டுங்க. ஸோ நீங்கள் எது மாதிரி பொட்டில் வச்சுக்குவீங்கன்னு சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பர்ஃப்யூமு. ஸோ கொஞ்சம் நம்ம என்ன தான் குளிச்சுட்டு நம்ம போனாலும் அந்த ஒரு பர்ஃப்யூம் போட்டால் நம்ம மேலே இருக்கிற ஒரு இம்ப்ரெஷன் வந்து கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். ஸோ அது மாதிரி தான் இந்த சாக்லேட் பர்ஃப்யூமு. ஸோ இது பார்த்திங்கன்னா சாக்லேட்டு சாப்பிட்ட ஒரு வாசம் தான் வரும். ஸோ நிறைய பேர் கேட்டிருக்கிறேன் என்கிட்டயுமே. ஸோ என்னடா சாக்லேட்டு சாப்பிட்டியா, என்ன ஒரு மாதிரி வாசம் ஒரு சாக்லேட் வாசனை, அப்புறம் சொல்லுவேன் இது மாதிரி சாக்லேட் பர்ஃப்யூம்னு. அதனாலவே நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க. ஸோ நானும் ரொம்ப நாளாக காலேஜ் படித்ததுக்கப்புறம் இப்போ தான் தேடி கண்டுபிடிச்சி நம்ம ஈரோடு அரஃபாவில் வாங்கிச்சு. ஸோ ஒரு வழியாக ரெடியெல்லாம் ஆகிட்டுங்க. ரெடி ஆகிட்டு நைட்டு வேறு செம்ம கூட்டம். இப்போ தான் ஏதோ கூட்டம் இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் போகும்போது நல்ல ஒரு டிராஃபிக்கு, நிற்கவே முடியல. ஏன்னா நிறைய முகூர்த்தம், கடைசி முகூர்த்தம் டிசம்பருங்காட்டி நல்லா கூட்டம். ஸோ முடிச்சுட்டு சதாமகால் உள்ளே போனோம். செம்மையாக இருந்துச்சு. நான் பார்க்கிங்கெல்லாம் போட்டு நல்லா பெரிய மண்டபம், இங்கே வெள்ளோட்டில் தான் ரொம்ப பெரிய மண்டபம். ஸோ உள்ளே போனோம். ஸோ உள்ளே போய்ட்டு ரிலேட்டிவ்லாம் இருந்தாங்க. அவங்க கூட பேசிட்டு ஃபோட்டோ எடுக்கலாம்னு பார்த்தோம். ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. சரி நம்ம வந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு சாப்பாடு செக்ஷனுக்கு கிளம்பிட்டுங்க. சரி பஃபே ஐட்டம் போட்டிருந்தாங்க, ஒரு ஸ்வீட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் பொரிச்ச மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அது எதுக்கு கிடச்சிக்கிறது தெரில. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி, நல்லா சாஃப்டான இட்லிங்க. அதுக்கப்புறம் இட்லிக்கு வந்து ஒரு தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் வந்து ஒரு காளான் குழம்பு அதை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நான் போட்டாங்க. நானுக்கு ஒரு butter masala gravy. So food wise செம்மையாக இருந்துச்சு. ஏன்னா நல்லாவே இருந்துச்சு. பஃபே ஐட்டம் தான், நம்ம வேணுங்கிற மட்டும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இதில் என்னென்னா இட்லியெலாம் ரெண்டு டைம் வாங்கல, நான் ஒரு டைம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கொடுத்துருந்தாங்க ராய் புட்டு. ராய் புட்டுக்கு வந்து பஞ்சாமிர்தம் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க.
டிஃப்ரெண்ட்டாக இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு கம்மஞ்சோறு இருந்துச்சு. கம்மஞ்சோறு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 டைம் வாங்கி சாப்பிட்டுங்க. அந்தளவுக்கு ஒர்த்தாக இருந்துச்சு டேஸ்ட் வைஸு. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி என்ன பண்ணலாம் பார்த்தா, அடுத்து நம்ம பீடா போடாமல் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோம்னா வச்சுக்கோங்க, அது ஒரு நிறைவாகவே இருக்காது. அதனால் ஸ்வீட் பீடா போயிட்டோம். ஒரு 2 பீடா வாங்கி போட்டுக்கணும், ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு நல்லா இருக்குது. 2 பீடா வாங்கி போட்டதுக்கப்புறம் அடுத்தது வந்து நம்ம ஐஸ்கிரீம் அதிகமாக கப்பு வழி வாங்கி சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் கால் கப்பு மட்டும் வாங்கி சாப்பிட்டோம்னா நம்ம கொஞ்சம் திருப்தியாக வயிற்றுக்கு கொஞ்சம் இடம் இருக்குது. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. கீதா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு சரியாக உடம்பு சரியில்லை. ஏன்னா அவங்க அம்மா வீட்டில் கொஞ்சம் வெளியேறின்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தாங்க. சரி நம்ம மேரேஜ் முடிச்சுட்டு கீதா போய் பிக்கப் பண்ணிட்டு மறுபடியும் வீட்டுக்கு போகிறது தான் நம்ம பிளானுங்க. சரி நீங்கள் கல்யாணத்தில் எப்படிலாம் போவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் மக்களே.